ஒன்றாவது பாயிண்ட், ஸ்தோத்திரம். ஆவி என்ற வார்த்தைக்கு ஆவி, 7 ஆவிகள்ல முதலாவது ஆவியை சொல்றேன். நமக்கு ஆவி, ஆத்துமா, சரீரம் இருக்குது. இருக்குது தானா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்குது. மனுஷராகிய நமக்குள்ள என்னென்ன இருக்குது? ஆவி, ஆத்துமா, சரீரம். இந்த ஆவி, ஆத்துமா, சரீரம் ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த ஆவி இருந்தாலும் இன்னொரு ஆவி நமக்குள்ள இருக்குது. அந்த ஆவிக்கு பேர் என்னன்னா மூச்சு, பிராணன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். எழுதுங்க பாப்போம். உயிர், மூச்சு, பிராணன். இதுக்கு பேரு ஆவி என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அது என்னதுங்க? நாம் சுவாசிக்கிறோம் இல்லையா? இந்த சுவாசிக்கிற மூச்சு காற்று, காற்றுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த மூச்சு காற்றாகிய சுவாசத்துக்கும் வேதத்துல ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது ஆவி, ரெண்டாவது ஆவி நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் வருகிறதான ஆவி. ரெண்டாவது ஆவி, ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் வருகிறதான ஆவி. மூன்றாவது ஆவி பிதாவினுடைய ஆவி. மூன்றாவது ஆவி என்ன? பிதாவினுடைய ஆவி. நான்காவது ஆவி, பிதாவினுடைய ஆவினா என்னதுங்க? பிதாவுக்கும் என்ன இருக்குது? ஆள் தத்துவம் இருக்குது. அவருக்கும் ஆவி, ஆத்துமா, சரீரம் இருக்கிறது. அல்லேலூயா. ரெண்டாவது, மூன்றாவது ஆவி என்ன சொன்ன? பிதாவினுடைய ஆவி. இதுக்கெல்லாம் வசனத்தை எல்லாரும் பைபிள் எடுத்து நான் வாசிக்க சொல்ல போறேன். முதல்ல இதை நான் சொல்லி கொடுத்துக்கிறேன், நீங்க எழுதி கொள்ளுங்க. பிதாவினுடைய ஆவி எப்படி இருக்குது? எங்கே இருக்குது? அவருடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் வருகிறதான ஆவி, அது ஒரு ஆவி. நான்காவது கிறிஸ்துவினுடைய ஆவி. நாலாவது என்னது? கிறிஸ்துவினுடைய ஆவி. கிறிஸ்துவுக்கும் என்ன இருக்குது? ஆவி, ஆத்துமா, சரீரம் இருக்குது. ஆள் தத்துவம் இருக்கிறது. அந்த ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் வருகிற ஆவி அங்கே வருகிறது. ஐந்தாவது பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி. ஐந்தாவது என்னதுங்க? பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி. அவருக்கும் ஆள் தத்துவம் இருக்கிறது. ஆள் தத்துவம் என்றால் என்ன? நம்மை போல ஒரு நபராக அவர் இருக்கிறார். அவரை பார்க்க முடியாதுதான், ஆனா நம்மை போல அவர் ஒரு நபர். அவருக்கு ஆவி இருக்குது, ஆத்மா இருக்குது, அவருக்கு என்ன இருக்குது? சரீரம் இருக்குது. அவரை நம்ம பார்க்க முடியாததுனால காத்துன்னு நினைச்சிடக்கூடாது. அவர் ஒரு நபராகவே இருக்கிறார். அவர் ஒரு நபராக இருக்கிறதுனால தான் அவர் இவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இல்லாட்ட காத்த போய் காத்த இந்த ஃபேன் காத்துக்கு கீழே, ஃபேனுக்கு கீழே காத்தடிக்குது. இந்த காத்த அவர் இவர்னு சொல்லுவோமா? காற்று அடிக்கிறார், ஃபேன் காற்றுக்கு கீழே அவருக்கு கீழே உட்காருவோம் அப்படியா பேசுறோம்? ஃபேன் காத்து அடிக்குதுன்னு தானே சொல்லுவோம் இல்லையா? அப்ப இந்த காற்றை அது இதுன்னு சொல்றோம். ஆனா பரிசுத்த ஆவியானவரை நாம அவர் இவர்னு சொல்றதுக்கு காரணம் என்னவென்றால், அவர் காற்றாக உலாவுகிறவர் அல்ல, அவர் ஒரு நபராகவே இருக்கிறார். அல்லேலூயா. யாராக இருக்கிறார்? ஐந்தாவது நம்ம பார்த்த ஆவி என்ன ஆவி? பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி. ஆறாவது வார்த்தையாகிய ஆவி, வசனமாகிய ஆவி. வசனமாகிய ஆவி. வசனம் ஆவியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வசனம் ஒரு ஆவி என்று உங்களுக்கு தெரியுமா? தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம் என்ற வார்த்தை வந்திருக்குது, பார்த்திருக்கீங்களா? Right, okay. அடுத்து ஏழாவதாக பிசாசினுடைய ஆவி. ஏழாவதாக வேதத்தில் நாம் பார்க்கிறோம், யாருடைய ஆவி? பிசாசினுடைய ஆவி. நல்லா கவனிங்க, முழு வேதத்துக்குள்ளேயும் 21 விதமான ஆவி இருக்குது. எத்தனை விதமான ஆவி இருக்குது? 21 விதமான ஆவி இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற ஆவி இந்த 7 ஆவியை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், மற்ற ஆவியை கண்டுபிடிச்சிருவீங்க. கடைசியா நான் சொன்ன ஆவி என்ன ஆவி? பிசாசினுடைய ஆவி. இந்த பிசாசினுடைய ஆவிக்குமே 7 விதமான ஆவி இருக்குது. பிசாசினுடைய ஆவிக்குமே எத்தனை விதமான ஆவி இருக்குது? 7 விதமான ஆவி இருக்கிறது. அல்லேலூயா. அதுல குறிப்பாக 3 விதமான ஆவியை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன். மற்ற 4 விதமான ஆவியை நீங்க வீட்டில் போய் தேடி கண்டுபிடிக்கணும். பிசாசுக்குள்ள எத்தனை விதமான ஆவி இருக்குன்னு சொன்னேன்? 7 விதமான ஆவி இருக்கு. இப்ப காமனா 7 விதமான ஆவி பார்த்தோம். முதலாவது நம்முடைய மூச்சு காற்றாகிய ஆவி, அதுக்கு பிராணன் என்ற பெயர் இருக்குது, அதற்கு உயிர் என்ற பெயர் இருக்குது. சரியா? ரெண்டாவது ஆவி என்ன ஆவியை பார்த்தோம்? நம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தில் வருகிற ஆவி. மூன்றாவது ஆவி என்னன்னு பார்த்தோம்? சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. பிதாவினுடைய ஆவி. நான்காவது ஆவி இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவி. ஐந்தாவது ஆவி பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி. ஆறாவது ஆவி வசனமாகிய வார்த்தையாகிய ஆவி. ஏழாவது ஆவி பிசாசனுடைய சாத்தானுடைய ஆவி. இந்த சாத்தானுடைய ஆவியில 7 விதமான ஆவி இருக்குது. அதுல 3 விதமான ஆவியை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். 3 விதமான ஆவி. எப்படி தெய்வம் தேவன் தம்மை 3 ஆள் தத்துவமாக பிரித்து கொண்டாரோ, அதுபோல தள்ளப்பட்டவனாகிய சாத்தான், விழுந்து போனவனாகிய சாத்தான், முதல்ல அவன் சாத்தானா இருக்கல, அவன் ஒரு தேவ தூதனாக இருந்தான். அவன் தேவனுக்கு எதிராக கலகம் பண்ணினதுனாலே அவனுக்கு சாத்தான் என்றும் பிசாஸ் என்றும் அப்பொல்லியோன் என்றும் பெயர் அவனுக்கு வைக்கப்பட்டது.
சாத்தான் என்றால் தேவனுடைய சத்தியத்துக்கு எதிரானவன், தேவனுடைய சட்டத்துக்கு எதிரானவன், தேவனுடைய சித்தத்துக்கு எதிரானவன் தான் சாத்தான். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய சட்டத்துக்கும் சத்தியத்துக்கும் எதிராக இந்த கேருப் என்ற தேவதூதன் எழுந்து நின்றதுனாலே தேவன் அவனை கீழே தள்ளினார். பின்பு அவன் சாத்தானாக மாறுகிறான். இவன் தேவன் எப்படி மூன்று ஆள் தத்துவமாக இருக்கிறாரோ அதுபோல தன்னை மூன்று ஆள் தத்துவமாக ஏற்படுத்தி கொண்டான். அந்த மூன்று ஆள் தத்துவத்தினுடைய பெயர் என்ன? ஒன்று, பிதாவாகிய தேவனுக்கு எதிராக வலு சர்ப்பம் என்ற ஆள் தத்துவம். இந்த வலு சர்ப்பத்துக்கும் ஆவி, ஆத்துமா, சரீரம் இருக்கிறது. ஆகையினால வலு சர்ப்பத்தின் ஆவி. மூன்று விதமான ஆவியை சொல்லிக்கிட்டு வர்றேன். யாருக்கு? சாத்தானுக்கு மூன்று விதமான ஆவி. அப்ப பிதாவாகிய தேவனுக்கு எதிராக என்ன ஆள் தத்துவம் அவன் ஏற்படுத்தி கொண்டான்? வலு சர்ப்பம். ரெண்டாவது அந்தி கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக அவன் தன்னை அந்தி கிறிஸ்து என்ற ஆள் தத்துவமாக ஏற்படுத்தி கொண்டான். மூன்றாவதாக பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக கள்ள தீர்க்கதரிசி என்ற ஆள் தத்துவத்தை ஏற்படுத்தி கொண்டான். இந்த மூன்று ஆள் தத்துவத்தில் இருக்கிற அவனுக்குள்ள அந்தி கிறிஸ்துவின் ஆவி இருக்கிறது, கள்ள தீர்க்க தரிசனத்தின் ஆவி இருக்கிறது, வலு சர்ப்பத்தின் ஆவி இருக்கிறது. இது மூன்று ஆவியை நான் காமிச்சு கொடுத்திருக்கிறேன். மிச்சம் நாலு ஆவியை நீங்க என்ன செய்யுங்க, வீட்டுல போய் பாருங்க. ஸ்தோத்திரம். இந்த வலு சர்ப்பத்தினுடைய ஆவி எங்க வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டா சரீரத்துல வேலை செய்வான். எங்க வேலை செய்வான்? சரீரத்துல வேலை செய்வான். சோர்வை கொண்டு வருவான், தூக்கத்தை கொண்டு வருவான், மற்ற மற்ற காரியங்களை எல்லாம் கொண்டு வந்து வார்த்தைகளை கவனிக்க விடாதபடிக்கு தடை பண்ணுவான். இது யாருடைய ஆவி? வலுசர்ப்பத்தின் ஆவி. பக்கத்துல ஆவினுடைய சத்தியத்துக்கு எதிராக வேலை செய்கிறவன் தான் வலுசர்ப்பத்தின் ஆவி. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துனுடைய வசனத்துக்கு எதிராக வேலை செய்கிறவன் தான் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி. மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தைக்கு எதிராக கிரியை செய்கிறவன் கள்ள தீர்க்க தரிசனத்தின் ஆவியுடையவன். அப்ப இந்த மூன்று ஆவியை நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கிறேன். இந்த மூன்று ஆவியையும், 7 ஆவியையும் நீங்க வீட்டில் போய் தியானம் பண்ணுங்க. மற்ற 4 ஆவிகளை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு முடிஞ்சா எனக்கு தகவல் கொடுங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட நீங்க பதிவிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ சாத்தானுடைய ஆவியை குறித்து பார்த்தோம் இல்லையா? இந்த ஆவியில நமக்குள்ள எந்த ஆவி இருக்குது?
வலுசர்ப்பத்தின் ஆவி இருக்குதா, செயல்படுதா? அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி செயல்படுதா? கள்ள தீர்க்க தரிசனத்தின் ஆவி செயல்படுதா? எந்த ஆவி நமக்குள்ள வேலை செய்யுது? இப்போ உங்களால சொல்லவே முடியாது. ஏன்னா உங்களால அதை கண்டுபிடிக்கவும் முடியாது. இப்போ நாம அந்த 7 ஆவிகளை குறித்த டீட்டெயிலாக பார்த்துட்டு வரும்போது கடைசியில் நமக்கு தெரிஞ்சுக்கிருவோம் எந்த ஆவியினால நிரப்பப்பட்டிருக்கிறோம், எந்த ஆவியினால நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், எந்த ஆவியினால செயல்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோங்கிறத குறித்து கடைசியில் நீங்க தெரிஞ்சுக்கிறவங்க.